டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லட்சுமிபதி சாரிம்மா. லட்சுமிபதி சாரி நிறைய சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, அது இப்போ தான் ஆர்டர் போட்டு வந்துச்சு. லட்சுமிபதி சாரி சூப்பர் பீஸு. இதோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் எப்பயும் போல் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. லட்சுமிபதியில் வந்து ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல் இது. இது ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வரும், தனியாக ப்ளவுஸ் வராது. மெட்டீரியல் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். லட்சுமிபதி வாங்கின சகோதரிகளுக்கு நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள், எல்லாமே super collection, super designs. Saree வந்து கம்பல்சரி ஆறு மீட்ரு வரும். இதில் ப்ளவுஸு முந்தானெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா லட்சுமிபதி சாரியில் வந்து மேக்ஸிமம் முந்தானே வராது. அது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் பேட்டர்ன் எல்லாம் வந்து இந்த மார்வாடிஸ் கட்டுறது அந்த மாதிரி. அதனால் அதில் மேக்ஸிமம் முந்தானே வராதுமா. பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது பைப்பிங் மாடல்மா, மேலே வந்து சுற்றி பைப்பிங் வச்சு வரும். இதை பாருங்கள், பாந்தினி எல்லாமே மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. இந்த டிசைன் இப்படி தாம்மா வரும். நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. டைமிங்க்கு தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. தெரியலன்னா ஃபோன் பண்ணுங்கள், அட்ரஸ் சொல்கிறேன் மறுபடியும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், மெட்டீரியல் ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி எடுத்தாலும் சரி, அஞ்சு சாரி எடுத்தாலும் சரி, மினிமம் மூணு சாரி எடுத்துங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா ப்ளஸ் நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா போட்டு உங்கள் பேர், ஊர், ஊரோட பின்கோட் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர் இல்லை தெளிவாக போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே லட்சுமிபதி சாரி தான். லட்சுமிபதியில் நியூ கேட்லாக் டிசைன்ஸ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. வெயிலுக்கு நீங்கள் சம்மர் வேர் வந்து காட்டன் சாரி பதிலாக இது நீங்கள் இது கூட உடுத்தலாம். நல்லா உடம்புல இருக்கிறதே தெரியாது, சில்னஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த இந்த மாதிரி சாரியெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாங்க. இது வந்து நீங்கள் சாரியாகவும் கட்டலாம். இது ஆல் ஓவர் டிசைன். இது நீங்கள் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட யூஸ் பண்ணலாம். இந்த லட்சுமிபதி சாரியை பொறுத்தளவுக்கு saree plus dress material two in one purpose பண்ணலாம், நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, சும்மா செம்மையாக இருக்குது பாருங்க. எல்லாமே சூப்பர் டிசைன், சூப்பர் கலர்ஸ்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷனில் எல்லாமே அதிரடியான கலெக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பாருங்கள், இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட நாலு சாரி வாங்கிடலாம். இங்கே பாருங்கள், இதோட டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிளெயினாக வந்து கீழே வந்து வர்றதை மட்டும் பிரித்து காமிக்கிறேன் உங்களுக்கு, எல்லாத்தையும் பிரிக்க முடியாது. இது பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் இந்த டிசைன் வரும், நடுவில் வந்து இந்த ரெட்டு வரும். இது வந்து செர்ரி ரெட்டு. உங்களுக்கு வீடியோவோட நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் அப்படி தான், மேலே பிளெயினாக வரும், கீழே பார்டர் வரும். சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே லட்சுமிபதி சாரி தான்மா. லட்சுமிபதி சாரியில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்மா. நம்ம போடுறது எல்லாமே ஜாயின் சாரி தான். ஜாயின் சாரின்னா அந்த புதுசாக பார்க்குற சகோதரர்களுக்கு சொல்லிக்கிறேன், ஜாயின் சாரினா ரெண்டு பிட்டாக வரும்மா. ஒரு பிட்டு ரெண்டு மீட்ரு, ஒரு பிட்டு நாலு மீட்ரு. ஸோ ரெண்டு சேர்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா ஆறு மீட்ரு வரும். மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே ஜாயின் சாரின்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் இதெல்லாம் நீங்கள் ஷோரூமில் போனீங்கன்னா தேடி தேடி தேடினா கூட இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஒன்லி ஜாயிண்ட்டில் தான் இந்த மாதிரி நியூ கேட்லாக் நியூ டிசைன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி சீமோர் ஜார்ஜெட்டுன்னு ஒரு ஐட்டம் போட்டோம் டூ ஃபிஃப்டியில், அது எல்லாமே காலி ஆயிடுச்சு. நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். இப்போ வந்திருக்கிறது லட்சுமிபதி வந்திருக்குது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே டிசைன்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸுங்க, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, எப்படி இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லோ பாருங்க, பிங்க் பாருங்க, எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, இது ஃபாயில் பிரிண்ட்டு. இங்கே பாருங்க, மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. இதோட ரேட்டு வந்து மறுபடியும் சொல்லிக்கிறேன், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் கிடையாது, வெறும் டூ ஃபிஃப்டி தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி ஆர்டர் போடுங்க. மூணு சாரிக்கு செவன் ஃபிஃப்டி ஆகுது, ப்ளஸ் வந்து hundred rupees courier charge. Other ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா வருமா, தமிழ்நாடு வரைக்கும் தான் ஹண்ட்ரட் ருபீஸு. இதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பிரித்தா எல்லாமே சூப்பராக இருக்கும். என்ன பிரித்தோம்னாக்க உங்களுக்கு வீடியோ லென்த்தாக போயிடும். இதே கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சாரி நான் எடுத்து வச்சிருக்கிறேன் வீடியோவில் காட்டுறதுக்கு. ஏன்னா நம்ம வந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சிடலாம் சகோதரிகளுக்கு அப்படின்னு. இதில் நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து காமிச்சோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், ரெண்டு மணி நேரம் ஆயிரும். நீங்கள் வந்து மூவி பார்த்த மாதிரி ஆயிரும், பார்க்க மாட்டீங்க, போயிடுவீங்க எந்திரிச்சு. அதனால தான் வந்து டக்கு டக்குன்னு இப்படியே காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. டிசைன்ஸு கலர்ஸு எல்லாம் வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எல்லாமே வந்து லட்சுமிபதி ஜார்ஜெட். இதெல்லாம் வந்து லட்சுமிபதி ஜார்ஜெட்டுமா. இதெல்லாம் வந்து நல்லா இன்டர்நேஷ்னல் பிராண்டு. லட்சுமிபதி சாரி பொறுத்தளவுக்கு இன்டர்நேஷ்னல் பிராண்டுமா இது. உங்களுக்கு டொமஸ்டிக் பிராண்டு கிடையாது. இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா இதெல்லாம் ஸ்டார்டிங் ரேட்டே நைன் ஹண்ட்ரடுக்கு மேலே வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டுங்கிறனால வெறும் டூ ஃபிஃப்டியில் வருது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு ஒருத்தர் பத்து பத்து சாரி எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது நம்ம இன்றைக்கி போடுற கலெக்ஷன்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. நம்ம சகோதரிகளுக்காண்டி தேடி தேடி பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து போடுறோம் கலெக்ஷன்ஸ் எல்லாம். நியூ நியூ கலெக்ஷனாக இருக்கும், நியூ வெரைட்டியாக இருக்கணும். நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள். அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட வேர் பண்ணிக்கலாமா. நீங்கள் சாரியாக கட்டிக்கலாம், சாரியாக கட்டிக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி கூட தைச்சிக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பாருங்கள், இதெல்லாம் ஃப்ராக் தைக்கலாம், umbrella frock, georgette umbrella frock வருதுல்ல, அதில் தைக்கலாம் நீங்கள் அந்த மாதிரி. இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா. இரநூத்தம்பது ரூபாய்க்கு இன்னைக்கு என்னங்க கிடைக்கும் உங்களுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இரநூத்தம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாஃப்ட் ஜார்ஜெட்லாம் சான்ஸே இல்லை. ரெண்டாவது இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் போன வாட்டி நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, இல்லை தீந்துருச்சு. இந்த வாட்டி வந்திருக்குது, வாங்காத சகோதரர்கள் வாங்கிக்கோங்க. இந்த லட்சுமிபதி ஏற்கனவே வாங்கினவங்க தான் ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, திருப்பி திருப்பி லட்சுமிபதி எப்போ பாய் போடுவீங்க, எப்போ பாய் போடுவீங்கன்னு. நம்ம ஸ்டாக் வர்றப்ப தான் போட முடியும். இப்போ வந்திருக்கு, போடுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே லட்சுமிபதி சாரி தான். லட்சுமிபதி சாரியில் ஜாயின் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா, ஃபுல் சாரி கிடையாது, ஜாயின் சாரி. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இங்கே பாருங்க, லட்சுமிபதி ஜாயின் சாரி. லட்சுமிபதிங்கிறது மில்லோட நேமுங்க, சாரியோட நேம் இல்லை, லட்சுமிபதி பிராண்டு நேம். இங்கே பாருங்க, இதெல்லாம் ஃபாயில் பிரிண்டட், சூப்பராக இருக்குது. இந்த எல்லோ பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலர்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்தாங்க, இது வந்து கம்பி பிராசோ, மஸ்டர்டு கலருங்க, இது வெந்தய கலர். இதெல்லாம் வந்து ஃப்ராக் தைக்கலாம், நீங்கள் சாரியாகவும் வேர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா. இங்கே பாருங்க, ப்ளூ கலர், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். டிசைன்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் வந்து நம்ம நார்மல் டிசைன்ஸ் கிடையாது. இதெல்லாம் நார்த் இந்தியன் டிசைன்ஸு, நம்ம சவுத் இந்தியன் டிசைன்ஸ் கிடையாது. இதெல்லாம் நார்த் இந்தியன் டிசைன்ஸு. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வருது. நம்ம ஊர் டிசைனில் பார்த்தீங்கன்னா வெறும் ஃப்ளோரலாக வரும். இந்த பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. மெட்டீரியல் வைஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. இங்கே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ரொம்ப ஜாஸ்திலாம் இல்லை, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள், ஒரு சாரி வேணுங்கிற சகோதரிகள் தயவுசெய்து கோச்சிக்காமல் கடையில் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு சாரி நம்ம கொரியர் அனுப்புறது இல்லை, நம்ம கடை ஹோல்சேல் கடை, அதனால தான். இன்னொன்று வந்து ஹோல்சேல் ரேட்டு இந்த ரேட்டு தான் போடுறோம். நீங்கள் நீங்கள் நூறு பீஸ் எடுத்தாலும் இந்த டூ ஃபிஃப்டியில் தான் போடுறோம். ஏன்னா நம்ம போடுறதே ஹோல்சேல் ப்ரைஸ், லோ மார்ஜினில் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு சில சகோதரிகள் வியாபாரத்துக்கு புதுசாக ஏற்கனவே நம்மளுக்கு வந்து கன்னியாகுமரி வரைக்கும் வாங்கிட்டு இருக்கிறாங்க சகோதரிகள், எல்லாத்துக்குமே தெரியும். அவங்கள பற்றி பிரச்சனை இல்லை. இந்த புதுசாக வியாபாரம் பண்ண நினைக்கிற சகோதரிகள் கேட்குறாங்க, ஹோல்சேல் வாங்கினா விலை கம்மி பண்ணி கொடுப்பீங்களான்னு. ஹோல்சேல் ரேட்டு தான் நான் போடுறது. நம்மளது வந்து பக்கா பிராண்டடு, சைஸு உங்களுக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். உங்களுக்கு விலை கம்மி ஆகிட்டா மற்ற மற்ற இடங்கள்ல போடுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் டிஃப்ரெண்ட் வரும். நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குற சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும் நம்ம சைஸ் எப்படி இருக்கும், சாரி எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்கும், என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதனால தான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இங்கே பாருங்கள், எல்லாம் ஜார்ஜெட்டு. ஜார்ஜெட்டில் வந்து இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து லட்சுமிபதியில் தான் இந்த மாதிரி பேட்டர்னே போடுவாங்க, வேறு எதுலேயுமே வராது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குங்களா? இதெல்லாம் அம்பர்லா ஃப்ராக் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் சாரியாகவும் கட்டலாம். பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் தாராளமாக த்ரீ ஃபிஃப்டிக்கு போடலாமா. ஒரு பத்து ரூபா செலவு பண்ணால் கூட பீஸுக்கு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா தாராளமாக கிடைக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், சூப்பர் டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ்மா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆஃப் அண்ட் ஆஃப் வர டிசைன்ஸ் பூராத்தையுமே பிரித்து காமிச்சிட்டேன். ஏன்னா இது ப்ளவுஸ் பிட்டு தான், ரன்னிங் ப்ளவுஸ். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அதனால் பிரிச்சே காமிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுவும் அப்படி தான். மேலே ஆரஞ்சு கலர், கீழே இந்த கலர். ஒரு நாலே நாலு பீஸ் இதில் பிராசோ சாரி வந்திருக்கு. பிராசோலாம் நம்ம த்ரீ டுவெண்ட்டி போட்டது, உங்களுக்கு இதுலேயே வந்திருக்கிறதுனால டூ ஃபிஃப்டிலே போட்டு தரேன். இங்கே பாருங்கள், இது பிராசோ சாரி, கம்பி பிராசோ. பார்த்தீங்களா, ரொம்ப அருமையாக இருக்குது. இதுவும் டூ ஃபிஃப்டிலே ஒரு நாலு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரர்கள் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது டிசைன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது பிராசோ சாரி இங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. பாருங்க பாருங்கம்மா, இன்னைக்கு கலெக்ஷன் அவ்வளோதான். இன்றைக்கி நம்ம பார்த்தது எல்லாமே லட்சுமிபதி சாரி, ஜாயின் சாரி பார்த்துருக்கோம். இதோட ரேட்டு இரநூத்தம்பது ரூபா. நம்ம எப்பயும் போடுற மாதிரி தான் மினிமம் மூணு சாரி எடுத்துக்கங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.